ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். Welcome to Meenakshi Talks and sings. இன்னைக்கு உங்களுக்காக அழகான ஒரு ஷார்ட் ஸ்டோரி சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு நாற்பது வருடங்களாக வாழ்ந்து அவங்க குழந்தைகள்லாம் அவங்களுக்கு பிறக்குது. அந்த குழந்தைகளை நல்ல முறையில் படிக்க வைக்கிறார் அவர். நல்ல முறையில் நேர்மையான முறையில் படிக்க வைத்து வேலைகள்லாம் வாங்கி கொடுக்குறாரு. அவருக்கு என்ன ஆசைன்னா பெரிய பணக்காரனாகணும் என்று ஆசை இருக்குது. அப்படி ஆசை இருந்தாலும் அவரால் வந்து முடியலை. என்ன காரணத்தினாலோ அவரால் வந்து பணக்காரன் ஆக முடியவில்லை. அவர் கூட இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து அவரோட நண்பர்கள் எல்லோரும் பெரிய பணக்காரராகி ஆகிவிட்டார்கள். இவர் மட்டும் அதே நிலைமையில இருக்காரு. என்னன்ற புரியலை அவருக்கு, அவருக்கே புரியலை என்னன்னு. இப்படியாக அவர் வாழ்நாள் கழிந்து கடைசியில் அவருடைய குழந்தைகள்லாம் வந்து இன்னைக்கு பெரிய ஆளாகி திருமணம் இவர் திருமணம் செய்து கொடுத்து எல்லாரும் அவங்கவுங்க தனி குடித்தனம் போயிட்டாங்க. தாய் தந்தை அவரோட தாய் தந்தையும் இவர் கூட இல்லை, அவங்களும் தனியாக போயிட்டாங்க. மனைவி மட்டும்தான் கூடயே இருக்காங்க. இப்படியாக அவர் கடமைகளை முடித்தாலும் அவரால் எந்த விதத்திலும் முன்னேற முடியவில்லை. கடைசியில் நோய்வாய்ப்பட்டுறாரு. நோய்வாய்ப்படும் போதும் மனைவி தான் கூட இருந்து அவங்கள கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு முறை இருக்கும்போது அவருடைய நண்பர் ஒருத்தர் பார்க்க வராரு. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நண்பனை பார்க்க வந்துட்டு அவர் பெரிய பணக்காரர் ஆயிட்டார். அவர் நண்பனை பார்த்து, நண்பா, நானும் உன்னைய வந்து ஆதியிலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். எத்தனை காலங்கள் பாரு, எல்லாரும் உன்னை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. ஆரம்பத்தில் நீ வங்கி வேலையில் இருக்கும்போது நீ வந்து யார்கிட்டயோ பணத்தை அதிகமாக கொடுத்து நீ கையாடல் பண்ணிட்டேன்னு சொல்லி பேங்க்லேருந்து உன்னைய சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அப்போ உன் மனைவி தான் தன்னுடைய கழுத்தில் இருந்த நகைகளையெல்லாம் கழட்டி அதெல்லாம் வந்து விற்று அந்த க கடனை அடைச்சி விட்டாங்க. அடைச்சிட்டு அதுக்கப்புறம் தொழில் தொடங்கணும்னு சொன்னேன். பேங்க் வேலையை விட்டுட்டு தொழில் தொடங்கினேன். தெரியாத தொழிலில் போய் அதில் கொண்டு போய் பணத்தை போட்டு கடைசியில் அந்த தொழிலும் நிலைக்கவே இல்லை. உன்னுடைய தாய் தந்தையெல்லாம் நீ வந்து பேங்க்கில் கையாடல் பண்ணிட்டான்னு உன்னைய விட்டுட்டு இந்த திருடன் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பெற்ற பிள்ளைகள்லாம் இன்னைக்கு வந்து உன்னைய விட்டுட்டு போயிட்டாங்க, தனி கொடுத்தன்னு போயிட்டாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் வந்து உன் கூட வந்தது யார்? உன்னுடைய மனைவி மட்டும்தான் உன் கூட இருந்தாங்க. அப்போ இந்த அதனால மனைவியை வந்து நல்லபடியாக கவனிச்சுக்கப்பா, அவன் மேலே அன்பு செலுத்துன்னு சொல்கிறார். சொன்ன உடனே இவர் வந்து குடும்பத் தலைவர் சிரிக்கிறார். உடனே சிரித்த உடனே என்னன்னு பார்த்தா, என்னப்பா அப்படி சிரிக்கிறான்னு, நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா கஷ்ட காலத்திலேயே கூடயே இருந்த என் மனைவி அவளோட துரதிருஷ்டம்தான் இப்போ வரைக்கும் என்னைய வந்து இந்த நிலைமைக்கு ஆக்கிருச்சுன்னு சொன்னாரே பார்க்கலாம். அப்படியே வந்த நண்பர் அப்படியே விக்கிச்சு நிற்கிறார். இந்த மாதிரி குற்றம் கண்டுபிடிக்கிற ஆளை திருத்தவே முடியாதுங்க. அவ்வளோதான். குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நாம் நம்மளை பார்த்துக்கணும். நாம் வந்து சரியாக இருக்கோமான்னு பார்த்துட்டு பிறரை வந்து குற்றம் சொல்லணும். சரி பண்ணிக்கணும். சரி பண்ணிட்டு தான் அடுத்தவங்களுக்கு.